வணக்கம். சித்தர்கள் தங்கள் அனுபவத்தால் இன்ன நோய்க்கு இன்ன மருந்து என கண்டுபிடித்தனர். அந்த மருந்தை நாம் ஃபாலோ பண்ணி கொடுப்பது தான் இந்த சித்த வைத்தியம். எப்படி அவர்கள் வந்து தன் அனுபவத்தால் சொன்னார்கள் என்றால், இந்த நோய்க்கு இன்ன மருந்தென்று கண்டுபிடித்து அந்த நோயை தீர்க்கும் தன்மையை, அதாவது நோய் நாடி நோய் முதல் தான் நாடி அது நிற்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் என்று நோய் வருவதற்கான காரணத்தை அறிந்து அதை தீர்க்கக்கூடிய தன்மையினை அறிந்திருந்தனர் சித்தர்கள். இவர்கள் கண்டுபிடித்த மருந்து எப்படி பயன்படுகிறது என்றால், நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அண்டாமல் என்றும் உடலை காயகற்பமாக, அதாவது என்றுமே இளமையோடு இருக்க செய்கிறது, என்றும் பதினாறு வயது இளமையோடு இருக்க செய்யக்கூடியது இந்த சித்த மருத்துவமாகும். இந்த சித்த மருத்துவம் எல்லாமே மூலிகைகளால் ஆனது, பக்க விளைவுகள் கிடையாது. நாம் உண்ணும் பொழுது நிறைய நாட்கள் சாப்பிடும் மாதிரி இருக்கும். அதாவது best curation but long duration, நல்ல தீர்க்கும், ஆனால் தொடர்ந்து சாப்பிடக்கூடிய நோய்கள். நிதானமாக என்னென்ன நோய்கள் வந்துட்டு வருகிறதோ அந்த நோய்க்கெல்லாம் மிகவும் அற்புதமாக தீர்க்கக்கூடியது இந்த மூலிகை மருந்து. இப்போ உலகத்திலே பெரிய எதிரி யாருன்னு பார்த்தா நோய் தான். நோய் இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் நோய் இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த நோயை எப்படி தீர்க்கிறது? மூலிகை மருந்தை வச்சு எப்படி நோய்களை தீர்க்கலாம், எப்படி உடலை வந்துட்டு அழியும் தன்மையிலிருந்து அழியாத தன்மையை எப்படி கொண்டு வரலாம் என்று சித்தர்கள் சொன்னார்கள் அன்றே. அதன் பிரகாரம் ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்துகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ உச்சி, அதாவது நோய் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, காற்றுனால, நீர்னால, அப்புறம் தொழிற்சாலைகள்னால, அன்றாடு பயன்படுத்தக்கூடிய உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, கெமிக்கல் ரியாக்ஷன், தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் மூலம் வெளியிடப்படுகின்ற அந்த வாயுனாலையும், காற்று, தூசி, மண் கலக்கங்கள் ஏற்பட்டு அதன் காரணமாக சுற்றுப்புற சுகாதாரங்கள் பாதிக்கப்படுவதனாலையும், செடிக்கு பயன்படுத்துகின்ற உரங்கள், பூச்சி மருந்து இருக்குங்கள, அந்த பூச்சி மருந்துகளை தவறாக பயன்படுத்தி அது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்கிறோம், அதை நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயே வந்துட்டு மெச்சூரிட்டி ஆகிற மாதிரி இன்ஜெக்ஷனை போட்டு நம்ம சாப்பிட்றோம். அந்த மருந்து எப்படி நமக்கு உடலில் வரும்பொழுது வேலை செய்யத்தானே செய்யும். அதே மாதிரி முப்பது, அதாவது மூன்று மாதம் விளையக்கூடிய செடி கொடி மரங்கள் வந்துட்டு பூத்து நம்ம காய் காத்து கொடுக்கணும். அது இப்படி காய் காத்து கொடுக்காத நம்ம வந்துட்டு ஊசி போட்டு ஒரு இருபது நாள்லேயே பழுத்து நமக்கு வந்துட்டு காய்கறி கிடைக்கிற மாதிரி செய்கிறாங்க. அப்போ அந்த காய்கறியை சாப்பிடும் பொழுது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து உடம்புல ஏற்பட்டு நமக்கு உபாதைகள் ஏற்படலாம். இப்போ காற்றுனால, நீர்னால, மழையினால, தண்ணினால, தொழிற்சாலையினால, உண்ணும் உணவுனால, அப்புறம் அந்த மக்கிய அழுகிய பொருட்கள், அதன் காரணமாகவும் நமக்கு நோய்கள் ஏற்படுகின்றன. இப்படி ஒவ்வொரு நோயும் ஒவ்வொரு விதமாக ஏற்படுகிறது. எப்படி ஏற்படுகிறது? உச்சியிலிருந்து பாதம் வரை என்ன நோய் ஏற்படுகிறது, எப்படியெல்லாம் நாம் மூலிகை மருந்து கொடுத்து தீர்க்கலாம் என்பதை பார்ப்போம். உதாரணமாக சிரசு, தலை. தலையில் எடுத்துட்டோம்னா முதலில் வருவது முடி, முடியை சுற்றி ஸ்கால்ஃப் என்று சொல்லக்கூடிய ஏரியா இருக்கிறது. அது என்ன நோய் முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பொடுகு. சாதாரணமாக வரக்கூடியது பொடுகு, dandruff என்று சொல்லுகின்றோம். இது எப்படி வருகிறது அப்படி என்றால் காற்று, தூசி இதன் மண் தலையில வந்துட்டு படிவதன் காரணமாகவும், மேலும் வந்துட்டு ஒரு சுகாதாரமில்லாத நீரை கொண்டு நாம் வந்துட்டு தலையை கழுவினாலும், உடலில் வந்துட்டு ஒரு விதமான ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய அயன் சத்து கம்மியானாலும் பொடுகு ஏற்படும். இந்த பொடுகினை வந்துட்டு எப்படி வந்து தவிர்ப்பது, இந்த பொடுகுடைய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சில்வர் ஸ்கேல் மாதிரி, அதாவது மீன் செதில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மீன் செதில் மாதிரி தலையில வந்துட்டு ஸ்கால்ஃபில் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் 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 இருக்கும். அப்படியே அரிப்பு ஏற்படும். சொரிஞ்சால் அதுலேருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வடியும். இச்சிங் இருக்கும், அதாவது அரிப்பு இருப்பதோடு எரிச்சலும் இருக்கும். இதை எப்படி நம்ம தீர்க்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கடுக்காய் இது வந்துட்டு பெரிய ஒரு உன்னதமான மருந்துங்க. காயகல்ப மூலிகையிலே மிக முக்கியமான மருந்து கடுக்காய். கடுக்காய் நம்ம சாப்பிட்டோம்னா, ஒரு வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா உடம்புல எந்த நோயுமே நம்மை அணுகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். இந்த கடுக்காயை நல்லா பொடி செய்து பவுடர் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சோற்றுக்கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சோற்றுக்கற்றாழையை மேல் தோல் நீக்கி அந்த நொங்கு பகுதியினை வந்து நன்றாக பிசைந்து விட வேண்டும். இந்த கடுக்காய் பொடியும் அதோடு சேர்த்து பிசைந்து அதை தலையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே அப்ளை பண்ணோம். ஸ்கால்ஃப் ஏரியா பூரா அப்ளை பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு பார்த்துட்டோம்னா அது ரொம்ப அற்புதமாக வந்துட்டு அந்த சொரியாசிஸ் இந்த இடம் எப்படி போ எப்படி இருக்குன்னு தெரியாமல் போயிடும். அதாவது அந்த மீன் செதில்கள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செதில்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து விடும். அதுக்கப்புறம் அருகம்புல், அருகம்புல் சிறிது மிளகு ரெண்டையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதையும் அப்ளை பண்ணாலும் இந்த பொடுகு போயிடும். அதுக்கப்புறமாக சொரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்கேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேல் உதிர்க்காக பர்டிகுலராக சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய சீந்தில் சர்க்கரை என்ற ஒரு செடி இருக்கிறது. அந்த இலையினை நன்றாக பட்டு போல் அரைத்து மேலே சீயக்காய் மாதிரி குளிச்சு வந்தாலும் சரி, உசிலம் பொடி என்று சொல்லக்கூடிய ஒரு பொடி இருக்கிறது. அது வந்து மூலிகையிலிருந்து தயாரிக்கக்கூடியதுதான், ஒரு இலை தான். இந்த இலை பச்சையாக இருக்கும். இந்த இலையினையுமே வந்துட்டு நம்ம தேய்ச்சி ஊற வைத்து பத்து நிமிஷம் கழித்து தடவி விட்டோமானால் சரியாகிவிடும். அதாவது இந்த சொரியாசிஸ் என்பது அகற்றிவிடப்படும். அதுக்கப்புறமாக ஒரு தைலம், இந்த பொடுகு, இந்த சொரியாசிஸ் என்று சொல்ல பொடுகு மேக்சிமம் சொரியாசிஸ் மாதிரியே சிம்டம்ஸ் இருக்கும். இதை நீப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். வெட்பாலை என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த வெட்பாலையை நடு நரம்பு நீக்கி அந்த இலைகளை அந்த பாத்திரத்தில் போட்டு தேங்காய் எண்ணெயை விண் வெப் அதாவது வெப்பத்தில் வைக்க, சூரிய வெளிச்சத்தில் வைக்க வேண்டும். அது சூரிய புடம், இது காய்ச்சக்கூடாது. சூரிய வெளிச்சத்தில் பத்து நாட்கள் தொடர்ந்து வச்சு வச்சு எடுத்துட்டு அந்த எண்ணெயை தேய்ச்சி தொடர்ந்து தேய்ச்சி கொண்டே வந்தோமானால் பொடுகானது போக்கப்படும். இப்போ அயன் குறைபாடுனாலையுமே வந்துட்டு இந்த பொடுகு வருது அப்படின்னு சொல்கிறோமா, அப்போ என்ன செய்யணும்? அந்த நோயாளிக்கு எந்த விதத்தில் வந்துட்டு சத்து குறைபாடு இருக்கிறது, விட்டமின் குறைபாடா அல்லது புரதச்சத்து குறைபாடா, கார்போஹைட்ரேட் சத்து குறைபாடா, விட்டமின்ஸ்களில் வந்துட்டு குறைபாடு ஏற்பட்டாலும் அந்த அயன் சத்து என்று சொல்லக்கூடிய தாது சத்துக்கள் வந்துட்டு குறைந்தாலும் இந்த பொடுகு வரும். அப்போ அவருக்கு எவ்வளவு இருக்கிறது ரத்தத்தில், மனித ரத்தத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து ஆணாக இருந்தால் பன்னெண்டு கிலோ பன்னெண்டு மில்லிகிராம் மேலே இருக்கணும். ஆணாக இருந்தால் பதினாலு மில்லிகிராம், பெண்ணாக இருந்தால் பன்னெண்டு மில்லிகிராம் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு குறைந்து எட்டுக்கு கீழே ஆறு, அஞ்சு, நாலு என்று வந்திருந்தால் அது இந்த இரத்த சோகைத்தான் காட்டும். அதனாலேயும் இந்த பொடுகு வரும். அப்போ அதற்கேற்றாற்போல் மருந்து கொடுத்து அந்த பொடுகை தீர்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.